இருக்கும் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். உண்மையிலேயே வருஷம் வருஷம் இந்த மினி மரத்தான் நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். ஒரு ஒரு வருஷமும் கூட்டம் அதிகமாகிட்டே இருக்கு. ஏர்லி மார்னிங் ஒரு 6 மணிக்கு குட்டீஸ் எல்லாம் 5 வயசு கீழே இருந்தவங்க எல்லாம் ஓடுறதெல்லாம் பார்த்தா கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அந்த மராத்தான் நடத்துகிறோம் அப்படின்னு பார்த்தா போதை ஒழிப்பு. கொஞ்ச நேரத்துக்கு முந்தி கூட கார்த்திகேயன் சார் சொல்லிட்டு இருந்தார், நமக்கு ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கிரியேட் பண்ணலாம்னு. வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கேன். 21, 22ஆம் தேதி இங்கே ப்ரோக்ராம் ஒன்று நடத்தலாம்னு சொல்லியிருக்காரு. சோமு நீங்கள் இது மாதிரி இப்போ நமக்கு வந்து இது எதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு போதை அப்படிங்கிறது வந்து கல்லூரி மட்டுமல்ல, கல்லூரி இல்லை, ஸ்கூல்ல பள்ளிக்கூடத்திலிருந்து ஆரம்பமாகுது. கல்லூரியை விட பள்ளிகளில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அதையெல்லாம் நம்ம எப்படி பார்க்கணும்? இன்னைக்கு வந்து ட்ரிங்க்ஸ், அதாவது தண்ணி போட்டால் தான் கிக் வருது அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இன்னைக்கு வந்து ஒரு ஸ்வீட்டு, ஸ்டாம்ப்பு, இது மாதிரி எத்தனையோ மோசமான ஒரு பொருள்கள்லாம் வந்துட்டு இருக்கு. அது ஒரு குரூப், ஒரு கும்பல் வந்து ரொம்ப அந்த பணத்தாசையினால என்னென்னமோ பண்ணி இளைய சமுதாயத்தினுடைய வாழ்க்கையை கெடுத்துட்டு இருக்காங்க. அதை தெரிஞ்சு பக்கத்தில் இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே அதை தெரிஞ்சு அதை போக்குறதுக்கு என்னென்ன வழி இருக்குதோ அதையெல்லாம் பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கு. நம்மளதுலேயே வந்து ஏசி வெங்கடேசன் சார் இருக்காரு. அவர் அதுக்காகவே தனிப்பட்ட முறையாக ஸ்டெப் எடுத்து என்னென்ன பண்ணணுமோ பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து ரிட்டையர்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் கோயம்புத்தூர்ல இருந்தவர். முழுக்க முழுக்க அவர் வந்து டெடிகேட் பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் நம்ம டீமே எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்றாங்க. இந்த போதை ஒழிப்பு, மறுவாழ்வு, இதையெல்லாம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப சந்தோஷம். இளைய தலைமுறைகள் குழந்தைகளை வந்து தொட்டு தொட்டு பார்த்து வளர்த்துறோம். ஒரு 10 வயசு 15 வயசு ஆகும்போது அவங்களுக்கு வந்து அந்த போதைங்கிறத ஒன்று கிரியேட் பண்ணி விடும்போது லைஃபே வெட்டியாக போயிடுது. இன்றைய சமுதாயத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த ஒன்றுக்காகவே அவங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறாங்க. அந்த ஒரு குழந்தையும் வந்து இந்த மாதிரி ஒரு கெட்ட வழியில் திரும்பும் போது டோட்டல் குடும்பமே கொலாப்ஸ் ஆகிடுது. அதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும். அது அத்லெட்டிக்ஸ், அதுவோ ஸ்போர்ட்ஸ். இதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கிரவுண்டே ஒரு 18 ஏக்கரா ஒதுக்கி இருக்கிறோம். இது வந்து நம்ம கல்லூரிக்கு மட்டும் இல்லை, வெளியிலிருந்து யார் வந்தாலும் அவங்களையும் வரவேற்கிறோம். எப்போ வந்து என்ன ஸ்போர்ட்ஸ் கேட்டாலும் நாங்கள் எல்லாமே ஃப்ரீயாக கொடுக்குறோம். இதையெல்லாம் பயன்படுத்தி நல்ல உடல் நலத்தோட ஆரோக்கியமான வாழ்வு வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் நடத்துகிறோம். இதை எல்லாரும் கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வாழ்த்துக்கள்.
போதைப் பொருள் வந்து நம்ம மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளமா இருக்கு நமக்கு. போதை வந்து அழிவின் பாதவி.
அதனால் நம்ம இளைஞர்கள், இளைஞர் சமுதாயம் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த போதைப் பொருள் பொறுத்த வரைக்கும் யார் சொன்னாலும் சரி, அதாவது இது எப்படி ஆரம்பிக்குன்ற, எப்படி இது ஒர்க் ஆகும்னு எங்களுக்கு போலீஸ் ஆஃபீஸராக தெரியும். முதல்ல ட்ரை பண்ணலாம் அப்படின்றத ஆரம்பிப்பாங்க. ஒரு வாட்டி நீங்கள் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா திருப்பி அதுலேருந்து வெளில வரவே முடியாது. அது ரொம்ப கஷ்டம். நம்ம லைஃபையே வந்து அழிச்சிரும். ஸோ நம்ம மட்டும் கிடையாது, நம்ம சுற்றி இருக்கவங்களும் சரி, ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, நம்ம இந்த அவேர்னஸை தொடர்ந்து தரணும். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ட்ரக் ஃப்ரீ டிஎன் ஒரு அப்ளிகேஷன் இருக்குது மொபைல் ஃபோனில், ஆண்ட்ராய்ட்லேயும் இருக்குது, ஐஃபோன்லேயும் இருக்குது. ட்ரக் ஃப்ரீ டிஎன் இந்த அப்ளிகேஷனை தயவு செஞ்சு டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த ஆப்பில் வந்து உங்களுக்கு இது சம்மந்தமான ஏதாவது தகவல் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்கள் ஏரியாவில் உங்கள் வீட்டு பக்கத்துலேயோ ஒரு தெருவுலையோ இந்த மாதிரி ஏதாவது ட்ரக்ஸ் சம்மந்தமான ஒரு தகவல் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த தகவலை அதில் ஷேர் பண்ணலாம். உங்களுடைய ஐடென்டிட்டி அதில் வெளில தெரியாது, அனானிமஸாக இருக்கப்படும். ஸோ அதனால் இதன் மூலிமா நீங்களும் வந்து உங்கள் சுற்றுச்சூழல், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அவங்கள வந்து இந்த மாதிரி போதையோட அழிவின் பாதையிலேருந்து நீங்கள் போகிறத தடுக்கலாம். இது மேரத்தான் பொறுத்த வரைக்கும் உலகத்திலே ரொம்ப லாங்கஸ்ட் மேரத்தான் எது தெரியுமா இருக்காச்சு? உலகத்திலே பெரிய நீண்ட தூர மேரத்தான், மேரத்தான் ஒரு ஸ்டாண்டர்ட் கிலோமீட்டர்ஸ் தான். லாங்கஸ்ட் எதுன்னு என்ன கேட்டிங்கன்னா ஒரு சேயிங் இருக்குது, the longest distance marathon is between the distance between the bed and the shoe. தூங்கி ஏஞ்சி உங்கள் பெட்டுக்கும் உங்கள் ஷூக்கும் எவ்வளோ தூரம் இருக்கோ அதுதான் லாங்கஸ்ட் மேரத்தான். முதல்ல அந்த மைண்ட் பேரியர் நம்ம உடச்சி போயிட்டு ஷூ போட்டுட்டு ஓட ஆரம்பிச்சோம்னா மற்ற எல்லாமே வந்து சிம்பிளான விஷயம்தான்.
ட்ரக் ஃப்ரீ சொசைட்டியில் வந்து கேபிஆர் இன்ஸ்டியூட்டில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸை கனெக்ட் பண்ணுற ஒரு இது வந்து ரொம்ப ஒரு பிடிச்சமான ஒன்றா இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயராக எனக்கு தெரியும்.
ஒரு கண்டினியூவாக ஒரு மாரத்தான் நடக்கிறத நான் இங்கே தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது எனக்கு இங்கே. ஸோ நான் வெளியிலலாம் நிறையா ஃபாரின் போகும்போது, லாஸ்ட் இயர் நான் ஒலிம்பிக்ஸில் பார்க்கும்போது கூட அங்கே நிறையா ஸ்கூல்ஸு, காலேஜஸ்லாம் இருக்கும். ஆனால் இங்கே மட்டும்தான், நம்ம இந்தியாவில் மட்டும்தான் மாரத்தான் ஒன்று கனெக்ட் பண்ணி ட்ரக் ஃப்ரீ அப்படியே சொசைட்டியாக ஆக்குறாங்க, நம்ம கார்த்திகேயன் சார் சொன்ன மாதிரி. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கீப் கோயிங். எந்த ஒரு விதத்துலையுமே நீங்கள் இறங்கிடாதீங்க. ஸோ.